Hello friends, welcome back to our channel how to cook. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன புது ரெசிபி பார்க்க போகிறோன்னா, என்னங்க ஆனியன்னு தக்காளி அப்புறம் வந்து கேரட் எல்லாம் வச்சுருக்கீங்க, ஏதோ ஒரு ஃப்ரைட் ரைஸு தக்காளி சட்னி தான் நினைக்கிறீங்க. இல்லைங்க, இன்றைக்கி நம்ம ஸ்டைலில், நம்ம இந்தியன் ஸ்டைலில் நம்ம வந்து மேக்ரோனி செய்ய போகிறோம், அதாவது பாஸ்தா. ஸோ இந்த மாதிரி ஒரு ஹாஃப் பைப் பாஸ்தாவை நான் வந்து வேக வச்சு வச்சுருக்கேன். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ஹாஃப் பைப் பாஸ்தாவை வந்து நான் தண்ணியில் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துருக்கேன். பாருங்கள், பாஸ்தா வந்து நல்லா வெந்து வந்திருக்குன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்னா, இங்கே பாருங்கள், இது வந்து இப்படி தொட்டால் இப்படி பிரேக் ஆகணும். இந்த மாதிரி பிரேக் ஆச்சுன்னா இது வந்து நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். ஸோ இப்போ நம்ம எப்படி இந்த ரெசிபியை நம்ம எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப் செய்யலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸோ இப்போ இது தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ ஃபஸ்ட்டு நான் இங்கே வந்து ஒரு 10 பல்லு பூண்டு வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம நல்லா சின்ன சின்னதாக சாப் பண்ணிக்க போகிறோம். எப்போவுமே இந்த கார்லிக்கு இந்த கேப்சிகோவோட ஒரு ஃப்ளேவரே ஒரு தனியாக தெரியும். ஸோ இதை வந்து நான் சின்ன சின்னதாக சாப் பண்ணிக்க போகிறேன். அடுத்ததாக நான் வந்து 2 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். ஸோ இது வந்து நான் வந்து நல்லா பாருங்கள் சின்ன சின்னதாக சாப் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ இந்த சைஸுக்கு நம்ம சாப் பண்ணி எடுத்திருக்கோம். அப்புறம் இது வந்து 1.5 ஆனியனுங்க. ஸோ அது வந்து பெரிய சைஸ் ஆனியன், அதனால நான் வந்து 1.5 எடுத்திருக்கேன். அப்புறம் இது ஒரு பாதி கேரட்டு, அப்புறம் ஒரு 2 ஸ்பூன் டொமேட்டோ கெச்சப். ஸோ இந்த வெஜ்ஜீஸ் வந்து நீங்கள் வந்து எதுனா ஆட் பண்ணிக்கலாம். பட்டாணி, அப்புறம் வந்து கேப்சிகம், அப்புறம் வந்து பீனஸ், அந்த மாதிரி எந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம இதை என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம வந்து ஒன்று ஒன்றா நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். அது கூடவே நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, இந்த மாதிரி இந்த மைக்ரோனிஸை வந்து நான் வந்து வேக வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ நான் இது எப்படி வேக வச்சேன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. ஸோ இந்த மேக்ரோனினை நான் எப்படி வேக வச்சேன்னா, ஸோ நிறைய பேர் வந்து தண்ணியில் அப்படியே போட்டு அதை என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே அதை வேக விட்டுருவாங்க. அது ரொம்ப கசகசன்னு ஆகிடும். ஸோ நீங்கள் எப்போவுமே மேக்ரோனி வைக்கும்போது என்ன பண்ணுங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து தண்ணியை வந்து நல்லா சூடு பண்ணுங்கள். அது அந்த கொதி நிலைக்கு வந்த உடனே மேக்ரோனி போட்டுட்டு அதில் அதுக்கு அந்த மேக்ரோனிக்கு தேவையான உப்பு போட்டுட்டு அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருங்க. எப்போவுமே நம்ம எண்ணெய் விடும்போது என்ன ஆகுமானா, ஒன்றோட ஒன்று நம்மளுக்கு ஒட்டாமல் வரும். ஸோ நம்மளுக்கு ஒட்டாமல் வர்றதுக்கு நம்ம இந்த ஸ்டைல் நம்ம ஃபாலோ பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் எடுத்தேன், இப்போ நான் இதை வந்து நல்லா ஆற வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், நான் ஒன்று ஒன்றா எடுத்தாக்குதோ அது தனித்தனியாக வந்துடும். ஸோ இதுதான் வந்து இதுக்கான மெயின் ஸ்டெப். ஸோ நம்மளுக்கு பாஸ்தா வந்து ஒட்டாமல் வரணும்னா இந்த ஸ்டெப் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்ததான் நான் இங்கே வந்து பேன் வச்சு எண்ணெய் வச்சுருக்கேன். இதில் ஃபஸ்ட்டு நம்ம என்ன ஆட் பண்ணிக்க போகிறோன்னா, நம்ம ஃபைனாக சாப் பண்ணதான பூண்டு நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
ஆட் பண்ணிவிட்டு இப்போ இது நல்லா ஃப்ரை ஆகட்டுங்க. இப்போ பூண்டு வந்து ஓரளவுக்கு வந்து நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. ஸோ நான் அடுத்ததாக நம்ம நல்லா சாப் பண்ணி வச்சுக்கிறதுனால ஆனியன் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இதுவும் வந்து நல்லா குக் ஆகட்டும். ஸோ இந்த ஆனியன் போட்டுட்டு அடுத்தது நான் கேரட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ நான் ஏன் இந்த ஸ்டேஜ்லேயே நான் கேரட் ஆட் பண்ணுறேன்னா, ஸோ இது வந்து அட்லீஸ்ட் ஒரு ஹாஃப் பாயில்னால் ஆயிருக்கும். இங்கே பாருங்கள். ஸோ இவ்வளோ திக் லேயர் வந்து நம்ம டொமேட்டோ போட்டுக்கு அப்புறமே வேகாது. ஸோ நம்ம ஆனியன் போட்டப்பே நம்ம ஃப்ரை பண்ணோன்னா அந்த ஆயிலில் வந்து அது நல்லா கொஞ்சம் கிறிஸ்பியாக க்ரன்ச்சியாக நல்லாயிருக்கும். ஸோ நான் வந்து இந்த ஸ்டேஜ்லேயே வந்து இந்த மாதிரி கட் பண்ணாதான கேரட்டை நான் ஆட் பண்ணிக்கிறேன். இன்கேஸ் நீங்கள் குட்டி குட்டியாக சின்ன சின்னதாக கட் பண்ணிங்கன்னா நீங்கள் தக்காளி ஆட் பண்ணும்போது ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இதை ஆட் பண்ணிவிட்டு நம்ம நல்லா வந்து ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கலாம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நம்ம போட்டு தானே அந்த கேரட்டும் வெங்காயமும் நல்லா வதங்கி வந்தாச்சு. இப்போ அடுத்ததாக நம்மக்கிட்ட இருக்கிறதான தக்காளியை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணிவிட்டு இந்த தக்காளி வந்து நல்லா அந்த ஸ்மாஷ் ஆகிற வரையிலும் நம்ம வெயிட் பண்ணலாம். அது நல்லா ஸ்மாஷ் ஆனோடனே நம்ம மசாலாலாம் ஆட் பண்ணிவிட்டு நம்ம பாஸ்தாவை ஏற்கனவே வேக வச்சு வச்சுருக்கோம். ஸோ ஒரு 5 மினிட்ஸ் அதை குக் பண்ணி அந்த மசாலாவோட மேரினேட் ஆகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிவிட்டு குக் பண்ணி எடுத்தால் ஸோ நம்ம வில்லேஜ் ஸ்டைல் மேக்ரோனி ரெடி ஆகிடும். ஸோ இருங்க, இது நல்லா குக் ஆகட்டும். பாருங்கள், நல்லா வந்திருக்கு. ஸோ இந்த ஸ்டேஜில் நான் வந்து இந்த ரெசிபிக்கு தேவையான பவுடர்ட் இன்க்ரீடியன்ஸ் அப்படின்னா மசாலாலாம் ஆட் பண்ணிக்கிறேன். 1 pinch of pepper powder, மிளகு பவுடர் நான் வந்து இடித்து சேர்த்துக்கிறேன். அப்புறம் வந்து இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு. ஸோ நம்ம வந்து ஏற்கனவே பாஸ்தாவில் கூட உப்பு போட்டிருக்கோம். ஸோ இந்த தக்காளி வெங்காயத்துக்கு மட்டும் தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்தது நான் கரம் மசாலா எடுத்து வச்சுருக்கேன், அது லைட்டாக நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இது வந்து நம்ம நல்லா டாஸ் பண்ணோம். ஸோ வந்து கேஸை வந்து சிம்மில் வச்சுட்டு இப்போ நம்ம இதை டாஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த ஸ்மெல்லெல்லாம், அந்த மசாலா ஸ்மெல்லெல்லாம் போன உடனே நம்ம என்ன பண்ணோன்னா இந்த மாதிரி சென்டரில் ஒரு கேப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி சென்டரில் ஒரு கேப் பண்ணிவிட்டு நம்மகிட்ட இருக்கிறதான டொமேட்டோ சாஸில் நான் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன், அந்த சாஸ் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தண்ணி ஆட் பண்ணும்போது நம்மளுக்கு இன்னும் திக்னஸ் இருக்கும்.
ஸோ இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு நம்ம வந்து நம்மளுடைய பாஸ்தாவை போட்டுற வேண்டியது. இது கொஞ்சம் லைட்டாக cook ஆகணும், ஒரு 1 மினிட் cook ஆனால் போதும். நம்ம போட்டு தானே அந்த சாஸ் வந்து எல்லா பக்கமே நல்லா வந்து பைண்ட் ஆகி நல்லா வந்திருக்கு. ஸோ இந்த ஸ்டேஜில் நான் வந்து அப்படியே மேக்ரோனி ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இது பாருங்கள், நான் இதை உடைக்கும் போது ஒன்று ஒன்றும் அப்படியே தனித்தனியாக பிரிஞ்சு வரும். ஸோ இதை நம்ம பிரேக் பண்ணிவிட்டு நம்ம இந்த மசாலா கூட இதை வந்து இன்கார்ப்ரேட் பண்ண போகிறோம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து இந்த மேக்ரோனி போடுறதுக்கு முன்னாடி நம்ம மசாலா போட்டோம் இல்லைங்களா, அந்த மசாலா போடுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து முட்டையோ இல்லை சிக்கனோ எதுனா ஆட் பண்ணோன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நான் இப்போ இதை மிக்ஸ் பண்ணோம், நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ ஒரு ஒரு பேட்சாக இப்போ நீங்கள் இந்த சைடு மட்டும் மிக்ஸ் பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட் இந்த சைடு மட்டும் நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த சைடுக்கு வரலாம். ஸோ நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ரெடியாகி வந்திருக்கு. நான் வந்து ஒரு 5 மினிட்ஸ் இது வந்து நல்லா cook ஆக விட்டேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மசாலாலாம் வந்து அந்த பைப்புக்குள்ளே வந்து நல்லா போய் இன்கார்ப்ரேட் ஆகிருக்கு. ஸோ இந்த ஸ்டேஜில் நான் கேஸை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு நான் வந்து சாப் பண்ணி வச்சுருக்கிறதான கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு அவ்வளோதாங்க. இப்போ அடுத்ததாக நம்ம சர்வ் பண்ணலாம். ஸோ நம்மளுக்கு டேஸ்ட்டான வில்லேஜ் ஸ்டைல் மேக்ரோனி ரெடி ஆயாச்சு. நம்ம சர்வ் பண்ணிட்டு நான் காமிக்கிறேன்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சமான நம்ம இந்தியன் ஸ்டைலில் சுட சுட மேக்ரோனி, அதாவது ஹாஃப் பைப் பாஸ்தா ரெடி ஆயாச்சு. ஸோ இது வந்து ஒரு சிம்பிளான இன்க்ரீடியன்ட். நம்ம யூஸ் பண்ணது எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய டெய்லி யூஸ் பண்ணுறதான இன்க்ரீடியன்ட் தாங்க. ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக பசங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இது பிரேக்ஃபாஸ்ட்டோ இல்லை பசங்களுக்கு லஞ்சாவோ இல்லை ஸ்நாக்ஸ் டைமில் இதை கொடுக்கறதுக்கு கூட ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அப்படியே பாருங்கள், ஆவி பறக்குது, செம்ம எம்மையாக இருக்குது. நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான். பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த next video. Until then, tata, bye.